அன்பார்ந்த Surya vizhigal YouTube channel நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் ஷேக் நூர்தீன். என்ன என்று சொன்னால், இன்றைய அரசியல் சில இன்றைய அரசியல் நிகழ்வுகளை சில உங்கள் முன்னால் மிக பரபரப்பான ஒரு அரசியல் என்று நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும் மத்தியிலும் பல அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை. இதில் ஒன்றும் இல்லைங்க. தேசிய கல்விக் கொள்கை வந்து மத்திய அரசு பிஜேபியோடைய ஆர்எஸ்எஸோடைய ஒரு அஜெண்டா தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசுடைய சிபிஎஸ்இ பாடத்தை நடத்தக்கூடிய பள்ளிக்கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி கட்டாயம், இங்கிலீஷ் கட்டாயம், இங்கிலீஷ் ஹிந்தி. ஆனால் அந்தந்த மொழிகளுடைய மாநிலத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இருக்கணும். மும்மொழி கொள்கை, தேசிய கல்வி திட்டம், அதுதான் புதிய கல்விக் கொள்கை என்று மத்திய அரசு அறிவிச்சு என்ன செய்கிறாங்கன்னா, எல்லா மாநிலத்திலையும் அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுன்னு வந்துட்டு மிக வேகமாக செய்து வராங்க. அந்த பணிகள்லாம் மிக வேகமாக செய்கிறாங்க. தமிழகத்துக்கு அது எப்படியாவது இங்கே வந்து கொண்டு வந்துடணும்ட்டு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் தமிழக மக்கள் வந்து அதை விரும்பவில்லை. நேற்று கூட பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி சார்பெல்லாம் வந்து மிகப்பெரிய கண்டன போராட்டம்லாம் சென்னையில் வச்சாங்க. மத்திய அரசை கண்டித்து பல தலைவர்களை கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ மத்தியில் இருக்கின்ற கல்வி நிறுவனங்கள் கூட தமிழகத்தில் இருக்குது, அந்த பள்ளிக்கூடம் கூட அதில் தமிழ் இல்லை. அப்போ நீ என்ன கான்செப்ட் எடுத்து வரேன்னு சொன்னால், இந்திய வந்து இந்தியா ஃபுல்லாக இந்தியா கொண்டு வந்துட்டேன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தில் வந்து இந்தியை வந்து நீங்கள் நடைமுறை கொண்டு வரலாம்னு முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் அது ஒரு காலமும் வந்து தமிழகத்தில் இடம் கொடுக்க மாட்டாங்க. இந்தி திணிப்பு போராட்டத்தை நிறைய நடத்திய பார்த்திய ஒரு தமிழ் மாநிலம். அதனால் இங்கே உங்கள் ஒன்றும் வேவாது. அதனால் எப்படியாவது பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த கல்விக்கு உண்டான மத்திய அரசுக்குரிய பங்கை வந்து கல்வி தொகையை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மத்திய அமைச்சர் இன்னைக்கு நேரடியாகவே, இது வந்து எந்த அரசியலும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நேரடியாகவே இப்போ என்ன செய்றாங்கன்னா, என்னோட கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் உனக்கு நிதி ஒதுக்குன்னு சொன்னதால மிகப்பெரிய கண்டனத்துக்கு ஆகிறாங்க. அது மிகப்பெரிய விமர்சனம் ஆகுது. இது வந்து மத்தியத்துக்கும் மாநில அரசுக்கும் உடைய உடன்பாடாத இருக்கிற இடத்துலலாம் வந்து திட்டங்களை வந்து கடுமையாக வந்து நிதியை வச்சு மிரட்டி பணியை வைக்கலான்ட்டு பிஜேபி அரசு பார்க்குது. அது ஒரு காலமும் அது பணியை நடக்க முடியாது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சாதாரண இல்லை. எதிர்காலத்தோடைய மக்களை என்ன இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ் பாடம் நடத்துறாங்க இல்லையா? அப்போ வந்து எங்கள் தேசிய கல்விக் கொள்கை எடுத்து வந்து சொன்னால் 10வதுக்கு 2 எக்ஸாம் வைப்பாங்க, 8வதுக்கு 2 எக்ஸாமு, 11ஆம் 12 நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து இப்போ நல்லா படிச்சுன்னு இருக்கிறத வீணாக்கணும். ஆனால் திட்டத்தை வீணாக்கணும். எப்படி வந்து தமிழகம் வந்து எல்லாத்தையும் தாங்கி நிற்கிது அதை வீணாக்கிறதுக்காக நம்மகிட்ட என்ன செய்றாங்கன்னா, அந்த கல்விக் கொள்கை வந்து தடுத்து நிப்பாட்டி அவங்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றணும் என்று துடிக்குது. அது ஒரு பக்கம் அரசியல். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் ஆணையத்தை நியமனம் செய்யுது. உடனுக்குடனே நைட்டும் பகல்லையே என்ன செய்யறாங்கன்னா தேர்தல் ஆணையத்தை நியமனம் செஞ்சிச்சு மத்திய அரசு, மோடி அரசாங்கம், அமித்ஷா மோடிலாம் சேர்ந்து. அதை ராகுல் காந்தி இருக்கிறாரு, அவர் என்ன செஞ்சாரு, 19 வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது, அது 19 வரப்போகுது, இதுக்குள்ள அவசரமா நீங்க வந்து ஏன் தேர்தல் ஆணையத்தை நியமனம் பண்ண சொல்லிட்டு அவர் என்ன சார் கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு வந்தாரு. அதனால இவங்க என்ன செய்றாங்க, நீ இருந்தாலும் இல்லாட்டா பிரச்சனை இல்லை, நாங்க வந்து தேர்வு எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அவங்க ஆளை போட்டு தேர்தல் ஆணையம் போட்டு ஒப்புதல் பண்ணி அது ஜனாதிபதி அவங்க என்ன செய்றாங்க, தேர்வு செஞ்சுட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது மத்திய அரசாங்கத்தோட மோடி அரசாங்கம் வந்து அந்த வழக்கறிஞர் இன்னைக்கு ஆஜராகல. அதனால பதில் சொல்ல முடியாத மோடி அரசாங்கம் திணறுது. இப்படிலாம் தில்லாலங்கடி வேலைலாம் இந்த மோடி அரசாங்கம் செய்யும், செஞ்சுன்னு தான் இருக்குது, இன்னும் செய்யும். RSS சித்தாந்தத்தை வந்து மோடி அரசாங்கம் வந்து மிக விரைவாக நிறைவேற்றணும். தமிழகத்தில் அவங்க என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, முடியல. அதே மாதிரி திருச்செந்தூர் இந்த பள்ளிவாசல் சிக்கந்தர் மலையா, திருச்செந்தூர் மலையா இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாக்கி அதையும் அரசியல் குளிர் காஞ்சாங்க. அதையும் வந்து அடி அடின்னு அடிச்சு இப்போ அதையும் வந்து அமைதி பூங்காவை இருக்கிற தமிழகத்தை எப்படியாவது ஏதாவது ஒரு செஞ்சு வந்துடணும்ட்டு மிகப்பெரிய நைட்டும் பகலும் திட்டம் போட்டுலாம் செய்கிறாங்க. என்ன அதே மாதிரி நம்ம ஆரம்பத்தில் சொல்கிறோம், மோடி அரசாங்கம் அமைதியிலிருந்து பத்திரிகையாளர்களுடைய சுதந்திரங்கள்லாம் ஒவ்வொன்றா பறிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு விகடன் வந்து கார்ட்டூன்ல வரைஞ்சாங்க. மோடியை வந்து விலங்கு போட்ட மாதிரியும் ட்ரம்ப் வந்து நீ உட்காந்துக்கிற மாதிரி வந்து அது வந்து அவங்களுக்கு வந்து அசிங்கமாகி போச்சாம். கார்ட்டூன் இந்த மாதிரிலாம் வரையக்கூடாது. அப்போ ஒரு பத்திரிகை சுதந்திரத்தை வந்து எப்படிலாம் முடக்கிறதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து மக்கள் பார்க்குறாங்க. அதுவும் வந்து அந்த கார்ட்டூன் விகடன் அந்த கார்ட்டூனை வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி போச்சு. அந்த பத்திரிகை வந்து கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் தொகையாக இருந்தது, இப்போ அது வந்து மிக பேசும் பொருளாக மாறி போச்சு. அதனால இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து எல்லா விதத்துலையும் இவங்க என்ன செய்றாங்க, விளையாடுறாங்க. மோடி அரசாங்கம் வந்து சாதாரணமாக வந்து பண்ணலைங்க. பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்றாங்கன்னா பிஜேபி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஆஃபீஸ் திறக்கிற அளவுக்கு திட்டங்களை போட்டு நிதி ஒதுக்கி அதுக்கு தெருவுரா வேலை நடக்குது. 76 அமைப்பு இந்த RSS கட்டமைப்புல இருந்துகிட்டு அந்த 76 அமைப்புக்கு அங்கங்க நூறு நூற்றுக்கணக்கான அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலியமா எல்லாத்தையும் அரசியல், பொருளாதாரம், மொழி, கொள்கை, கல்வி, அரசியல் எல்லாத்துலயுமே எல்லாம் பிரிச்சு போட்டு மேயிறாங்க. ஆனா இதுல என்ன ஆகுதுன்னு சொன்னா மக்கள்கிட்ட அது என்ன செய்யுது, ஒரு சில இடத்துல வந்து எடுபட மாட்டேது. அங்க மக்கள் வீரியமா வந்து வீழ்ச்சி பண்றாங்க. டில்லி நம்ம ஆரம்பத்துல சொன்னோம், இந்த தடவை டில்லியை வந்து அவங்க வந்து கையில பிஜேபி கொண்டு வரணும் முயற்சி பண்றாங்க சொன்னா அதுல கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ தில்லாலங்கடிலாம் பார்த்து என்னென்னமோ செஞ்சு எங்க ராகுல் காந்தி வந்து 36 லட்சம் 38 லட்சம் வாக்குகள் வந்து எக்ஸ்ட்ரா எப்படி வந்துச்சு இந்த 4 மாசம்லாம் அதை கேள்வி எழுப்புனாங்க. தான் தேர்தல் ஆணையத்தில் என்ன செஞ்சாங்க, தேர்தல் ஆணையத்தில் கையெழுத்து போட்டு இவங்க ஜெயிச்சாங்க சொன்னா அது கடைசி வரைக்கும் அது வழக்கு போற வரைக்கும் இந்த 5 வருஷம் முடிஞ்சிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால வந்து இந்த தேர்தல் ஆணையம் வந்து வலுவை இழந்தது. ஜனநாயகத்துல தேர்தல் ஆணையத்துக்கும் தனியா இருந்தது. ஆனா இப்ப இந்த பிஜேபி அரசு வந்ததுல இருந்து தேர்தல் ஆணையத்தோடைய இதுவே மரியாதையும் வந்து இருந்த இதுவும் போயிடுச்சு. எந்த துறையும் இந்த பிஜேபி அரசு விட்டு வைக்கல. ஆனா எல்லா துறையிலும் போட்டு என்ன செய்றாங்கன்னா அவங்க ஆதிக்கத்தை செலுத்துறாங்க. தமிழகத்துல எப்படியாவது இந்தி திணிப்பை கொண்டு வந்துடணும். என்ன இப்போ கொண்டு வந்துட்டோம்னு சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய பேசும் பொருளா மாறினா இந்தியா வந்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கல்வி என்ற மாதிரிலாம் கொண்டு வந்தது கனவு திட்டத்தை பழிக்கிறது மாதிரி அவங்க ஜெயிச்சிடலாம்னு முயற்சி பண்ணி பல திட்டங்களை செய்யறாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி இப்ப இந்த ஈசா யோகத்துக்கு அமித்ஷா வராங்க, அது மிக கருப்பு கொடிலாம் நாங்கள் காட்டுவோம்னு சொல்லிட்டு இப்பயே என்ன செஞ்சாங்கன்னா எல்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுமாதிரி போன தடவை அதே மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு ஈசா யோகத்தை ஒரு மலையை எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்புல ஆக்கிரமிப்பு செஞ்சு ஒரு ஈசா யோகத்தை அப்பயே பிரதமர் வந்து அவங்க திறந்து வச்சு ஈசா மையத்துக்கு வந்து போய் அது வந்து பேசும்போதெல்லாம் அன்னைக்கு மாறிச்சு. இப்போ இந்த தடவை அமித்ஷா வராரு. வந்தோடனே நீங்கள் பார்க்கும்போது அப்போ அவங்களுடைய பரவலாக வந்து ஒன்று மதவாத அரசியல், ஒன்று மொழி அரசியல். எப்படியா தமிழ், ஆனால் தமிழ் வந்து பழமையான மொழின்னுவாங்க, தமிழ் வந்து எனக்கு பிடிக்கணும், மோடி தமிழில் பேசுவார். ஆனால் அப்படிலாம் எல்லாமே அந்த எந்தெந்த நேரத்துக்கு எதை எதை செய்யணுமோ அத்தனை ட்ராமா பண்ணுவாங்க பிஜேபி. பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொன்னால் அவங்க சித்தாந்தமோ அவங்க கொள்கையோ வேணும்னு சொன்னால் எப்படி வேணா மாறுவாங்க, எப்படி வேணா செய்வாங்க. 2026க்கு இந்த தேர்தல் ஆணையத்தை விசாரணை பண்ணலாம் சொல்லிட்டு அதிமுக சின்னத்தை இரட்டை இலை சின்னத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பாடுபடுத்துறாங்க. இப்போ அதையும் வந்து செங்கோட்டையனும் மற்ற கட்சியெல்லாம் வந்து போர்க்கொடி தூக்குறது, எடப்பாடிக்கு போர்க்கொடி தூக்கு, எப்படி ஒன்றா அவங்க சேர்க்கறது, அது வலு இல்லாத ஆக்கி அது மேலே இவங்க என்ன செய்யணும், சவாரி ஓட்டணும். அதிமுகவுடைய செல்வாக்கு வந்து உடைச்சி அது மேலே பிஜேபி வந்து வளரணும்ன்ட்டு மிகப்பெரிய சூழ்ச்சிகள்லாம் செய்து பல வேலைகள் நடந்துருக்குது. உங்களுக்கு 2026க்குள்ள என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டு ஏதாவது ஒரு வழி தமிழகத்தில் பூந்து ஏதாவது ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னு மிகப்பெரிய ஒரு முயற்சி பண்ணுறாங்க. நான் இப்படிலாம் பரபரப்பாக அரசியல் தமிழகத்திலும் சரி டெல்லியிலும் சரி மிகப்பெரிய அதுக்கே பாருங்க, டெல்லியில முதலமைச்சர் தேர்வு பண்ணுறதுக்கு இப்போ அங்கே மிகப்பெரிய இருக்கிற டெல்லி கண்ட்ரோல் வந்து போச்சு. அந்த மாதிரிலாம் போச்சு நிற்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் வந்து அந்த மகா கும்பேஸ்வர் போனவங்களாம் எத்தனையோ லட்சம் எத்தனையோ ஆயிரம் பேர் செத்தாங்க. இந்த ட்ரெயினில் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ட்ரெயினில் போட்டு அடித்து உடச்சி படிப்பார். ஒரு மும்மொழி கொள்கையை எடுத்துன்னு வரேன்னு சொன்னா தேசிய கொள்கை முதல்ல நீ இருக்கிற மாநில பிஜேபி இருக்கிற மாநிலத்துல அமல்படுத்தி அதை சக்சஸ் பண்ணி அங்க எல்லாரையும் ஐபிஎஸ் ஐஏஎஸ் மாத்தி படிக்க வை. ஐபிஎஸ் ஐஏஎஸ்ஏ படிச்சுட்டு வந்து ஆடு மேய்க்கிறதுக்கு வரான். பாராளுமன்றத்திலே வந்து சொன்ன பிஜேபி சொன்னதானே படிச்சவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்ல பகரா விடுங்க நான் சொன்னதானே. அப்போ அவங்களோட கொள்கை என்ன இருக்கும், மூத்திரையும் மாட்டு மூத்திரத்தை மாட்டு அரசியல் எல்லாம் பண்ணி என்ன மதவெறியை உருவாக்கி அரசியல் செய்யணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இதெல்லாம் செய்ய போறாங்க மாட்டு மூத்திரத்தை வச்சுட்டு. நான் ஐடியில் இவ்வளோ பெரிய ஒரு பொசிஷன் இருந்தவர் காமகோடி, அவரே என்ன செஞ்சார்? நீங்க ஐடி துறையே எல்லாம் வேலை செய்யுது, பிஜேபி வேலை செய்யுது, பல லட்சம் பல கோடி வேலை செய்யுது. இப்போ வேலை செஞ்சுனே அவங்க பரவாயில்ல வேலை செஞ்சு நிற்கிறாங்க. இதுக்கு வந்து தமிழகம் வந்து எதுக்கும் சரி சாய்க்காத அடி மேல அடி கொடுத்துனே இருக்குது. கொடுத்துட்டு இவங்களுக்கு என்னன்னா காலையில எந்த பிரச்சனை தமிழக அரசுக்கு என்னன்னா எதை எந்த பிரச்சனைக்கு வரும், எது தலையை தூக்கக்கூடாத அளவுக்கு மத்திய அரசாங்கம் நெருக்கடி கொடுக்குது. இருந்தாலும் கல்விக்கு வந்து நான் பணம் தர மாட்டேன்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்றாங்கன்னா இதுல இருந்து அவங்க வந்து நிலைப்பாடு பார்த்துங்க. என்ன வரியை வந்து தமிழகத்துல வரி வாங்குறாங்க, ரிட்டர்ன் கொடுக்கணும், அது கொடுக்க மாட்டேன்ற வெள்ள நிவாரணம் தேசிய பேரிடர் மீட்புக்கு நிவாரணம் வழங்குறதில்ல. இதெல்லாம் வந்து சொன்னா அப்ப தனிச்சையா தமிழ்நாடு தனிச்சையா வந்து இங்க இருக்கிற வருமானத்தை வச்சு பார்க்கணும் சொன்னா கடைசியில அது எங்க போய் முடியும்? மத்திய அரசாங்கம் வந்து பாகுபாடு காட்டாம எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்கணும், சமமா செய்யணும். அதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, எல்லாமே அது தகுந்த மாதிரி தான் நடக்கணும். ஆனா இங்க அப்படி இல்லை, இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்னு முயற்சி பண்றாங்க.
அந்த தேர்தல் ஆணையமே பாருங்க, எப்படிலாம் நைட்டோட பகல்ல போட்டு தேர்தல் ஆணையம் இவங்க சொல்ற ஆளை கொண்டாந்து நியமனம் பண்ணிக்கிறாங்க. கோர்ட்டு வந்து கேட்குது, கோர்ட்ல போய் பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை. என்ன இப்படிலாம் இருக்குது. ராகுல் காந்தி வந்து தெளிவா ஸ்டேட்மெண்ட்டை போட்டு தெளிவா வந்து தன்னோட நிலைப்பாடை வந்து சொல்றாரு. அப்படிதான் இருக்குது இன்னைக்கு நிலவரம். பார்ப்போம். என்ன தமிழக அரசு மிகப்பெரிய கண்டனத்தை சென்னையில எல்லா கட்சியும் சேர்ந்து மிகப்பெரிய கண்டனத்தை கொடுத்துறாங்க. தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்க மாட்டோம், அதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நீங்க வந்து இந்தி திணிச்சு அதை செய்யணுன்ற முயற்சி பண்றீங்க. இன்னொன்று, கல்வி அறிவு தமிழ்நாட்டுல போதுமான அளவுக்கு இருக்கு கட்டமைப்பு, அதை உடச்சி வீணாக்கணும்ட்டு பிஜேபி செய்யுது. சரிங்களா? இதுதான் இப்படி இருக்கிற நிலவரம். என்ன இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைலாம் அப்படி இருக்குது. அரசியல் ஒரு மேலோட்டமாக வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். மீண்டும் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லி அவங்க கையில் டெல்லி வந்து போச்சு. அப்படிதான் இருக்குது நிலவரம். பார்ப்போம், போக போக என்னென்ன செய்கிறாங்க பார்ப்போம். எதிர்வினை என்னென்ன செய்கிறாங்க, எதிர்வினை என்ன, எல்லாத்துக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, இதுக்கும் எதிர்வினை இருக்கும், இல்லாத இருக்காது. பார்ப்போம், முயற்சி செய்வோம். எவ்வளோ இந்தி திணிப்பு போராட்டத்துக்கெல்லாம் தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடந்து வந்து ஆளுமை உள்ள தலைவர்கள்லாம் வந்து அதை வந்து முறியடிச்சிருக்காங்க. இதையும் முறியடிப்பாங்க, என்ன முறியடிக்காத இருக்க மாட்டாங்க. பார்ப்போம். இருந்தாலும் இதெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது ஒரு 10 நாளுக்கு மேலே வீடியோ போட்டு முடியல. அதனால இன்னைக்கு வந்து இந்த பரபரப்பான சூழ்நிலைலாம் இப்படிலாம் இருக்குது நிலவரம். அதுக்கு சரியான தமிழக அரசு சரியான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை அவர் என்ன நினைக்கிறாரு, அப்படியே சைலண்டாக வேலை பார்த்துருக்கிறாரு அவர். ஆனால் அது வேலை அவர் எது எது எத்தனை கிளப்பி விட்டாலும் அது வீணாக தான் போகுது அவருக்கு. அதனால தலைவலியாக தான் இருக்குது. இல்லை, விகடனில் வந்து ஒரு பத்திரிகையை வந்து அவங்க கார்ட்டூன் வரைஞ்சி போறாங்கன்னா வந்து பத்திரிகையுடைய தர்மம் இருக்குது, பத்திரிகை சுதந்திரமா எதாலும் பண்ணலாம்னு இருக்கும்போது நீங்க இதெல்லாம் எங்களுக்கு இது போடக்கூடாதுன்னு சொல்லி நீ சொல்றதுக்கு வந்து வரைஞ்சி கார்ட்டூன் போடுறதுக்குன்னா அது என்ன ஒரு பத்திரிகை? அப்ப ஜனநாயகமா அது சர்வாதிகாரமான்ற மாதிரி தான் இருக்குது. என்ன கத்தருடைய அதிபர் வந்து இப்ப பிரதமர் போய் அவர் வர வச்சிருக்கிறாரு. வர வச்சு எத்தனையோ கோடி ரூபாய்க்கு இப்ப ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. ஏன் இஸ்லாமியர்கள்லாம் உங்களுக்கு பிடிக்காத, ஏன் அப்புறம் கத்தர் நாட்டுக்கு அதிபர் வந்தபோது நீங்க ஓடி போய் வர வைக்கிறீங்க? ஏன் இஸ்லாமியர்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்காது? வக்பு சொத்தை வந்து ஆட்டை போடுறதுக்கு வக்பு சட்டத்தை குறுக்கு வழியை என்ன சேர்த்து ஏற்றி வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்க வந்து சேர்த்து அரசியலமைப்பு சட்டத்தையும் மாற்றி உங்க ஆதிக்கத்தை செலுத்துற முயற்சி பண்றீங்க. நான் இதுக்கெல்லாம் வந்து மக்கள் வந்து சரியான நேரத்தில் சரியான அவங்களுடைய சக்தியை வெளிப்படுத்துவாங்க என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய ஆதரவுடன் மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். தற்போது மேலோட்டமாக இந்த செய்திகளை உங்கள் முன்னால் பகிர்ந்திருக்கிறேன். அன்புடன் உங்களுடைய சகோதரன் ஷேக் நூர்தீன். வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு தாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.